அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 23-5-2025 வெள்ளிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு இனிப்பான செய்தி இன்று உங்களை தேடி வருகின்றது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பூரண சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வர வேண்டியது அதிகம் வந்தால் பூரிப்பு வருமே, அந்த பூரிப்பு இன்று உங்களுக்கு உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக வர வேண்டியது, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அந்த ஒன்று எதிர்பார்த்த அளவு வராமல் அளவு குறைந்து இன்று வரும். கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் இன்று எதை செய்தாலும் எது செய்தாலும் உங்களுக்கு அந்த செயல் நன்மையை செய்கின்ற வகையில் இருக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் தேவை. அலட்சியம் கூடாது. சிரத்தையுடன் செய்ய வேண்டும். இதில் கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நாள் இந்த நாள். நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் முக்கியமான ஒன்று உங்கள் எதிரிலேயே வருகிறது. எப்படி இருக்கும் உங்களுக்கு? அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ தகுதி இருந்தும் தகுதியானவர் இவர் என்று எல்லோரிடத்திலும் பேர் பெற்றிருந்தும் ஏனோ இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுவதால் மிகவும் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தோன்றும் ஒரு புது எண்ணம், புது தொடக்கம் நல்லபடியாக இருக்கும், நல்லதை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளை நல்லபடியாக கவனித்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். இதில் கவனம் இன்று தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவி தேவையான நேரத்தில் தேவையான நபர்களிடமிருந்து இன்று கிடைக்கும். நல்ல நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் சும்மா இருந்தால் கூட தொந்தரவு உங்களை விடுவதாக இல்லை. இன்று நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரு தனி கவனம் செலுத்த வேண்டும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாளாக இருக்கிறது. இன்றைய தினம் விரோதங்கள் குறைவு அல்லது இல்லாமலே போகலாம். நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சேர வேண்டியதை பெற்றுக்கொள்ள கூடுதல் அலைச்சலும் செலவும் போராட்டமும் ஏற்பட இருக்கிறது. கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். புகழுக்குரிய ஒரு செயலை நல்ல விதமாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எது கிடைத்தால் நமக்கு நல்லதென்று பல நாட்களாக நீங்கள் கனவு கண்டீர்களோ அந்த கனவு இன்று மெய்ப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்றை பெற வேண்டும் என்று விரும்பி வேலை செய்தீர்கள், வெற்றியும் கிடைத்தது. நீங்கள் விரும்பியதற்காக காத்து கொண்டிருக்கின்றீர்கள், பொருள் வந்தது. ஆனால் நீங்கள் விரும்பிய பொருளாக அது இல்லை. இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் நல்ல முயற்சி நல்ல பலனை கொடுக்கும் நாள். இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் அலைச்சல், வீண் முயற்சி இன்று மேலோங்கி நிற்கிறது. உங்களால் தவிர்க்க முடியாத அளவுக்கு அதனுடைய இறுக்கம் இருக்கிறது. கவனம் தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களாக முடியாமல் இருந்த ஒரு வழக்கு, ஒரு விஷயம் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை மூலமாக நல்லபடியாக முடிகிறது. உங்களால் நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இன்றைய தினம் கொல்லும் வார்த்தையை நீங்கள் பேசிவிடக் கூடாது, இதில் கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லை, தெளிவான சிந்தனை இருக்கிறது, உறுதியாக ஒரு முடிவை எடுக்க முடிகிறது. இதன் காரணமாக நீங்கள் எதை தொட்டாலும் அதில் வெற்றி, உங்கள் நிலை உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை எப்படி செய்வது என்பதில் ஒரு பெரும் குழப்பம், எதற்கும் ஒரு முடிவு காண முடியவில்லை, எல்லாமே குழப்பமாக இருக்கிறது. எனவே கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லாத, உங்களுக்கு பிடிக்காத ஒரு செய்தி வர இருக்கிறது. பொறுமை காக்க வேண்டும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.